ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா எந்த மாதிரி டைட்டில் வைக்கணும், வீடியோ எப்படி போடணும், தம்ப்லைன் எப்படி க்ரியேட் பண்ணணும், வியூஸ் வந்து எப்படி வந்து அதிகமாக கொண்டு வரணும், இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். யூடியூப் சைட்லேருந்தே எல்லாமே கொடுப்பாங்க. அதை எப்படி எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு தான் நான் வந்து இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு 2-3 ஐடி வாங்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஐடியில் செக் பண்ணலாம். சேம் இப்போ நான் பண்ணுற ப்ராசஸ் நீங்கள் மொபைல்லையுமே பண்ணலாம். க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய க்ரோம் ஓகேங்களா? க்ரோம் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் ஒரு 4 ஐடி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூர்யா போஷிகான்றது என்னோடய ஐடி, நம்ம சேனல் ஐடி. ஸோ அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸோ studio.youtube.com ஓகேங்களா, அந்த வெப்சைட் தான் ஸ்டுடியோ STU ஓகேங்களா. புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. DIO youtube.com இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா நம்மளுடைய சேனலோட டேஷ்போர்டு வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட சேனல் ஓப்பன் ஆகும். இங்கே தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் எந்த மாதிரி டைட்டில்ஸ் வந்து வைக்கணும், உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து எதை வந்து லைக் பண்ணுறாங்களோ நீங்கள் அந்த வீடியோ போட்டால் மட்டும்தான் வியூஸ் போகும். இதுதான் நம்மளுடைய சேனல் ஓகேங்களா. ஸோ இப்போ பாருங்கள், கண்டென்ட் லெஃப்ட் சைட் குட்டி குட்டியாக தெரியும். இது வந்து ஃபோனில் ரொம்ப சின்னதாக தெரியும். நீங்கள் லெஃப்ட் சைட் தான் பார்க்கணும். உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோக்கு டேஷ்போர்டு இருக்கும். ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இருக்கும். அந்த கண்டென்ட்டை டச் பண்ணிக்கோங்க. கண்டென்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு இருக்குங்களா, இதுதான் விஷயம் சரிங்களா. இன்ஸ்பிரேஷன்றதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே தான் explore and brainstorm video ideas. So இது வந்து யூடியூப் உங்களுடைய வீடியோஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்களே டைட்டில் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைட்டிலை நம்ம அப்படியே யூஸ் பண்ணால் போதும். உள்ளே என்ன யூஸ் பண்ணணுன்றதையும் அவங்களே சொல்லுவாங்க, தம்ப்லைனையும் அவங்களே சொல்லுவாங்க. இப்போ நம்ம சேனல் ரொம்ப நாளாகவே ஃபேமிலி ஸ்டோரிஸ் பற்றி தான் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம ஃபேமிலி ஸ்டோரியை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே கொடுத்துருக்க டைட்டில் ஓகேங்களா, ஐடியாஸ் ஃபார் you, YouTube சைட்லேருந்து ஐடியாஸ் ஃபார் யூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், how to navigate online dating as a single parent அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைட்டில் வந்து ரியலி என்னாலே ஏற்றுக்க முடியல. இதுக்கு பாருங்கள், வெரி லோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆடியன்ஸ் வந்து இதுக்கு ரொம்ப லோவாக தான் இருக்காங்கன்னு. அடுத்த டாபிக் நம்ம பார்க்கலாம் சரிங்களா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், building strong support network for single parent. எனக்கு மோஸ்ட்லி நீ ஏமா single parent single parent use பண்ணுறேன்னு கேட்டிங்க. ஸோ சிங்கிள் பேரண்ட்டுன்றது யூடியூப் சைட்லேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. Travel tips for single parents, இதுக்கும் லோ இன்ட்ரெஸ்ட் ஆடியன்ஸ், இதுக்கும் low interest. Next creative positivity family environment after separation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எல்லாமே ஓகேங்களா, உங்கள் சேனல் இப்போ என்ன நிலமையில இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஐடியாஸ் கொடுப்பாங்க. இதை எப்படி ஓப்பன் பண்ணி இந்த தம்ப்லைன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, உள்ளே என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்க, என்னெல்லாம் பேசலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த how to navigate online dating and single parents. So நான் அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் டபுள் கிளிக் பண்ணால் வரும், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவுட்லைனில் என்னெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்றத அவங்களே கொடுத்துருவாங்க. அவுட்லைன்ன்றது தான் நம்மளுடைய மெயினான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன யூஸ் பண்ணணும் அப்படி வேர்ட்ஸில், ஓகேங்களா, என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த இடத்த கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இது உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியலனா இதெல்லாம் காப்பி பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு தமிழில் நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டைட்டில் எப்படிலாம் வைக்கணும் அப்படின்றத அவங்களே கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க, எனக்கு எந்த மாதிரி டைட்டில்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Single parents online dating, my honest experience, உண்மையான எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். Dating apps as a single parent, what to do and what to avoid அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. Navigating online dating as a single mom and my stories. So உங்களுக்கு இங்கே எல்லாமே கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு தம்ப்லைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நம்ம அந்த தம்ப்லைனை தான் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்லைன் ஷோ ஆகுதுங்களா? இங்கே ஷோ மோர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறையா வந்து டவுன்லோட் ஆகும். நான் இப்போ சிம்பிளாக இதையே வந்து சும்மா டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். இப்படி ஜஸ்ட் ஒரு கிளிக் நீங்கள் வந்து பண்ணணும், சரிங்களா? ஷோ மோர் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் ஆகுதுங்களா? ஓப்பன் ஆன உடனே ஸோ இந்த தம்ப்லைனில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக உள்ள டைட்டிலு, அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோஸு என்னென்ன எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணலாம். பட் அவங்க கொடுக்குற அந்த பேக்ரவுண்டை யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ யூடியூப் சைட்லேருந்து கொடுக்குற விஷயத்த ஃபாலோ பண்ணும்போது அவங்க ரெக்கமெண்டேஷன் நிறையா பண்ணி உங்களுக்கு வியூஸ் கம்பல்சரி அதிகமாக வரும். ஜஸ்ட் இப்படி ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டவுன்லோட் சிம்பிள் இருக்குங்களா, அந்த டவுன்லோட் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சேம் இதே ப்ரொசீஜர் தான் உங்கள் மொபைலில் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் ஆகிடுச்சு தம்ப்லைன், சரிங்களா? இப்போ இதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்கள் கேலரிக்கு வந்துடும். இன்கேஸ் நீங்கள் லேப்டாப்பில் பண்ணுறீங்கன்னா உங்கள் டெஸ்க்டாப்பில் வந்து சேவ் ஆகிடும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து தம்ப்லைனு, டைட்டிலு உள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் வந்து வீடியோஸில் யூஸ் பண்ணும்போது கம்பல்சரி உங்கள் சேனலில் வியூஸ் வந்து நல்லாவே போகும். நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லி கொடுக்குறேன். இது எதுவுமே பிடிக்கல, இப்போ எனக்கு இது எதுவுமே பிடிக்கல, நான் வந்து ஏதோ பண்ண போகிறேன், நான் ஒரு வீடியோ வந்து புதுசாக பண்ண போகிறேன்னா இந்த பாக்ஸ் பாருங்கள், let's brainstorm. So இந்த இடத்துல இப்போ நீங்கள் என்ன வீடியோ போட போகிறீங்களோ அதை டைப் பண்ணணும். டைப் பண்ணி க்ரியேட் ஐடியாஸ் கொடுக்கும்போது இருங்க நான் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் மெயின் பேஜுக்கு வந்துட்டேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல போய் நான் இப்போ எக்ஸாம்பிள் சும்மா உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல நான் வந்து ஏதோ ஃபிஷ் கறி, ஃபிஷ் குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அதனால் ஃபிஷ் கறி அப்படின்னு டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, தெரியுதுங்களா? ஃபிஷ் கறி அப்படின்னு டைப் பண்ணுறேன்னா நெக்ஸ்ட் இருங்க ஒரு செகண்ட், க்ரியேட் ஐடியாஸ் அப்படின்னு கொடுங்க. க்ரியேட் ஐடியாஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஃபிஷ் கறி ரிலேட்டடான எல்லாமே ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நீங்கள் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணுறீங்க, க்ரியேட் ஐடியாஸ் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி டைப் பண்ணி நீங்கள் போட்டாலும் அதில் வந்து லோ இன்ட்ரெஸ்ட், ஒரு வேளை இங்கே ஹை இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வருதுன்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை உடனடியாக சூஸ் பண்ணிவிடுங்க, அதோட தம்ப்லைனை உடனடியாக சூஸ் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா?
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்லைன்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சுங்களா? உங்களுக்கு தேவையான இப்போ ஃபிஷ் கறின்னு போட்டேன், ஃபிஷ் ரிலேட்டடாக அழகழகாக கொடுத்துருக்காங்களா, இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் இன்சர்ட் பண்ணி அதுக்கப்புறம் பேரெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இது போல் நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆல்ன்ற பெல்லை வந்து தொட்டுக்கிட்டிங்கன்னா தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டெக்னிக்கல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோட டெய்லி புது புது கண்டென்ட்டோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கொடுங்க. ஆனால் ரிப்ளேவாக கொடுக்க மாட்டேன், வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு போட்டு சப்போர்ட் கொடுக்குறேன். ஸோ முக்கியமானது நெக்ஸ்ட் வந்து நிறைய செட்டிங்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றது ஒவ்வொன்றுமே இந்த டேஷ்போர்டில் கிட்டத்தட்ட கடல் மாதிரி விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் சேனலை நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் மந்த்லி நீங்கள் வந்து டெஃபினட்டாக உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும், கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஸோ ஏர்ன் பேஜில் இப்போ நம்மளுடைய சேனல் வந்து ஃபைனலாக பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவ்க்காக தான் காமிக்கிறேன், சரிங்களா? ஏர்ன் பேஜில் எவ்வளோ டாலர்ஸ் வந்து நமக்கு ஆட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு 28 டேஸ் ஓகேங்களா? லாஸ்ட் 28 நாளில் பார்த்தீங்கன்னா 8108 ரூபாய் வந்து நமக்கு ஆட் ஆகிருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மாதம் நமக்கு வந்து சேலரியில் கிரெடிட் ஆகும். இது போல் நீங்களும் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்க, தினசரி எப்படி வீடியோஸ் போடணும், எந்த மாதிரி வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லா செட்டிங்குமே நம்ம சேனலில் சொல்லி கொடுக்க போகிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய டாப்பிக்கில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து சூர்யா.